புதனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கிறது சார். நேராக வந்து பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயில் குளத்தில் குளிங்க. இப்போ திருப்பதிக்கு போனாங்க, திருப்பதி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துலேயே வந்து திருப்பதி கோயிலுக்கு பக்கத்தில் வந்து குளம் இருக்குது. அந்த குளத்தில் நிறைய பேருக்கு வந்து குளிக்கிறதே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு காட்டேஜ் ஒன்று புக் பண்ணுறோம், அங்கே போகிறோம், அங்கே குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடுறோம். ஆனால் அங்கே இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணுறதே பெரிய விஷயம்தான், ஓகேங்களா? அப்போது அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் குளிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா புதன் சந்திரன் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னான்னா அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான தன்மை. ஏன் இல்லை சார், என்னுடைய பையனுக்கு அந்த மாதிரி ஜாதகம் இருக்குது சார். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? மென்டாலிட்டி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இணைவுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஈர்ப்பு இருப்பவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதன் சந்திரன் காம்பினேஷன் இருக்குன்னாவே ஜாதகத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? ஆனால் ரொம்ப அறிவாளியாக இருப்பார்கள் இவங்க எல்லாமே, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. என்னென்னா ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா? ஒரு படிக்கிற பசங்களுக்கு மேலுக்கும் ஃபீமேலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் பாய்ஸ்க்கும் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அதுவே வந்து தவறு செய்யக்கூடிய சூழ்நிலையை கிரியேட் பண்ணுமான்னா கிரியேட் பண்ணும். அப்போ புதன் சந்திரன் காம்பினேஷன் இருக்கவங்க கண்டிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய குளத்தில் நீராடி விட்டு பெருமாளை தரிசனம் செய்து கொண்டு வருவது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.